Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான தக்காளி சாதம் தான் பார்க்க போகிறோம். இது கொஞ்சம் கூட அடிப்பிடிக்காமல் குழையாமல் உதிரி உதிரியாக குக்கரில் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா சூடானதும் பட்டை, பிரியாணி இலை, கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, அப்புறம் கொஞ்சமாக கல்பாசி இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸு நல்லா இது போல் வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் இப்போது நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு மூணுலேருந்து நாலு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். பழமான தக்காளியை எடுத்துகிட்டு ஒரு மூணு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா இது போல் வதக்கி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வேகமாக வதங்கி வரணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக குழைவாக வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இதை சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இது போல் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பச்சை வாசனை போயிடுச்சு, நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ கொத்தமல்லி புதினா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். அதில் பாதி அளவு புதினா இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இதையும் ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் இது போல் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த டைமில் இதுக்கு தேவையான மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவையான மாதிரி காரம் கொஞ்சம் கூடி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. கெட்டியான தயிரை ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா இது போல் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மசாலாவோட நம்ம சேர்த்த தயிர் மசாலா அதுக்கப்புறம் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க.
இந்த டைமில் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு கப் அளவுக்கு ரைஸ் எடுத்திருக்கேன். அதனால் நாலு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கப்பு ரைஸ்க்கு ரெண்டு கப் தண்ணி, இதுதான் கரெக்டான ரேஷியோ. இப்போது நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது போல் நல்லா கொதித்து வந்துடுச்சு. நான் ரெண்டு கப் ரைஸ் எடுத்துகிட்டு அதை ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். எல்லா ரைஸையும் சேர்த்துக்கலாம். ரைஸ் ஆட் பண்ணியாச்சு. இப்போது கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்துட்டு இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கீ சேர்க்கும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். தக்காளி சாதம் அடிப்பிடிக்காமல் நல்லா உதிரி உதிரியாக வரும். இந்த டிப் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க.
உப்பு எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த டைமில் லெமன் ஜூஸ் கூட ஹாஃப் லெமன் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி தயிர் ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் நான் லெமன் இந்த டைம் ஆட் பண்ணல. நீங்கள் தயிர் ஆட் பண்ணலன்னா லெமன் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ cooker மூடி வச்சுட்டு விசில் போட்டுக்கலாம்.
மூணு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. விசில் வந்ததும் உடனே ஓப்பன் பண்ணாமல் இப்போது டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். சூப்பரான உதிரி உதிரியான தக்காளி சாதம் கொஞ்சம் கூட அடிப்பிடிக்காமல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.
கொஞ்சம் கூட குழையாமல் இந்த மாதிரி அடிப்பிடிக்காமல் வரத்துக்கு தண்ணியோட அளவு எல்லாமே கரெக்டாக வச்சு செய்யும்போது தான் இந்த மாதிரி வரும். நீங்களும் நான் சொன்ன மெத்தடில் அதே அளவுகளோடு வச்சு செய்யும்போது உங்களுக்கும் சூப்பரான தக்காளி சாதம் இது போல் வரும். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் இது நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி, அப்புறம் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you friends, bye bye.